பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி மனிதநேய மக்கள் கட்சி திரளாக ஆர்ப்பாட்டம். கோவை உக்கடம் வள்ளியம்மை பேக்கரி அருகில் மனிதநேய மக்கள் கட்சி கோவை மத்திய மாவட்டத்தின் சார்பாக தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் இப்ராஹிம் தலைமையில் நடைபெற்றது. மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக தமிழகம் முழுவதும் ஜூலை இரண்டாம் தேதி பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவையில் நடைபெற்றது. இதில் சிறப்புரையாற்றிய பழனி ஃபாருக், மனிதநேய மக்கள் கட்சி தலைமை கழக பேச்சாளர் அக்பர் அவர்கள், மமக மாநில பிரதிநிதி, மமக மாவட்ட தலைவர் சர்புதீன், தமுமுக மாவட்ட செயலாளர் முஜிப் ரகுமான், மமக மாவட்ட துணைத் தலைவர் டி எம் எஸ் அப்பாஸ், மமக மாவட்ட துணை செயலாளர் மு ஆஷிக் அகமது ஆகியோர் கண்டன உரைகளை நிகழ்த்தினர். வரவேற்புரை ஷாஜகான் மமக மாவட்ட துணை செயலாளர் முன்னிலையில் மமக மாவட்ட துணை செயலாளர் அபு, தமுமுக மாவட்ட துணை செயலாளர் தூர்தீன், பைசல் ரஹ்மான், அசாருதீன், மமக மாநில செயற்குழு உறுப்பினர் மதீனா ரஃபீக், ஃபேக் அப்பாஸ், தொண்டரணி மாநில துணை செயலாளர் ஷக்கீர், ஏடிஆர் பக்ருதீன், வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் அருண், மனிதநேய தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் அபுதாகிர், இளைஞரணி மாவட்ட செயலாளர் ஜுஹை, சுற்றுச்சூழல் அணி மாவட்ட செயலாளர் பி எஸ் ஆர் இப்ராஹிம், மருத்துவ சேவை அணி மாவட்ட செயலாளர் சபீர், நுகர்வோர் அணி மாவட்ட செயலாளர் சதாம் ஹுசேன், விளையாட்டு மாவட்ட செயலாளர் ரியாஸ், இஸ்லாமிய பிரச்சார பேரவை மாவட்ட செயலாளர் திப்பு சுல்தான், தொண்டரணி மாவட்ட செயலாளர் அசாருதீன், நிர்வாகிகள், பகுதி கிளை கழக நிர்வாகிகள், மாவட்ட அணி நிர்வாகிகள், ஜமாத்தாரர்கள், ஆண்கள், பெண்கள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு பூரண மதுவிலக்குக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர்.
ஓங்குகவே, ஓங்குகவே, ஓங்குகவே. சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே, சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே. நீங்குகவே, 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 நீங்குகவே. சமூக தீமை நீங்குகவே, சமூக தீமை நீங்குகவே, சமூக தீமை நீங்குகவே, சமூக தீமை நீங்குகவே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மாமகவின் ஆர்ப்பாட்டம், மாமகவின் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். போதை ஒழிப்பு போராட்டம், போதை ஒழிப்பு போராட்டம், போதை ஒழிப்பு போராட்டம், போதை ஒழிப்பு போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. நடைமுறைப்படுத்து, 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 முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்து, முழு நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, சாராய சாவுகளை தடுத்து நிறுத்து. நன்றி.